துலாம் ராசனையர்களுக்கு வணக்கம். எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய ராசிக்கு ஏற்பட போகும் குரு மங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது துலாம் ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் சுபகிரகமான வியாழனும் மங்களங்களை தரக்கூடிய செவ்வாயும் இணைவது குரு மங்கள யோகமாகும். இந்த கிரகங்கள் ஒரே ராசி கட்டத்தில் இணைந்து இருக்கலாம். கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று, நான்கு, ஏழு, பத்தாம் பாவங்களில் இணைந்திருக்கலாம். திரிகோணங்கள் வழியாகவும் இந்த வியாழன் செவ்வாய் இணைந்திருக்கலாம். அவ்வாறே வியாழன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் பரிவர்த்தனை அடைவதன் மூலம் இந்த யோகம் குருமங்கள யோகமாக உள்ளது. இந்த குரு மங்கள யோகத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் வியாழன் சேர்க்கை உள்ளவர்கள் அதிகார பதவிகளில் இருப்பார்கள். அதிகாரத்தை நோக்கி முன்னெடுத்து வைப்பார்கள். வியாழன் மற்றும் செவ்வாய் இரண்டும் ராஜ கிரகங்கள் என்பதால் அரசியலை நோக்கி பயணிக்கும் வைக்கும் வாய்ப்பை உண்டாக்கும். அரசியலில் வெற்றியை பெறுவது பற்றி சிந்திப்பார்கள். அதிகப்படியான நிலபலன்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நிலங்கள் தொடர்பாகவோ அல்லது வீடுகள் வாங்குவதில் தொடர்பாகவோ பேச்சுவார்த்தைகள் செய்தால் எளிதாகவும் பிரச்சனைகள் இன்றியும் சுமூகமாக முடியும். இவர்களுக்கு மருத்துவர்களுடன் நெருங்கிய நட்பு வட்டங்கள் இருக்கும். மருத்துவம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உண்டாகும். சுபகாரியங்களை இவர்கள் முன்னெடுத்து, அதாவது தலைமை தாங்கி நடத்தும் போது சிறப்பான முறையில் நடந்தேறும். எந்த விஷயங்களையும் தீர்க்கமாக மற்றவர்களோடு கலந்து ஆலோசித்து நல்ல முடிவுகளை எடுக்கும் திறன் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் அறிவுரை சொல்லும் ஞானமும் இருப்பதால் அனைவராலும் மதிக்கப்படும் நபராக இருப்பார்கள். எப்பொழுதும் துருதுருவென இருப்பார்கள். அதை பல விஷயங்களை இழுத்து போட்டு கொண்டு செய்யும் குணம் உடையவர்களாக இருப்பார்கள். துலாம் ராசினியர்களுக்கு இந்த குரு மங்கள யோகத்திற்கான பரிகாரமாக என்ன செய்யலாம் என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து கொள்வது பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். சிலருக்கு கும்பகோணம் அருகிலுள்ள சுவாமிநாத சுவாமியை ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்வது சிறந்த நற்பலன்களை உண்டாக்கும்.